பழைய ஞாபகங்கள் ஓடி வந்ததும் இல்லாமல் இன்றைய தினம் அதை நாம் பயன்படுத்தணும் போல இருந்து. எங்கடா எல்லாம் பழகினி பார்த்தீங்களா? இது முட்டை ஆள் இப்போ வருது தானே, முட்டையை கிட்ட நாங்கள் எடுக்க போகிறோம் அண்ணாச்சு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மானிப்பாயில், அதாவது வந்து சுவாச பெரியம்மாக்கள் வீட்டில். இன்றைய தினம் வந்து எதற்காக வந்தோம்னு சொன்னால் எங்களோட புதுமனை புகு விழாக்கு வந்து அக்காக்களையும் வந்து அழைக்க வேணும். ஆகவே தான் அழைப்புதல் மட்டும் கொண்டு வந்திருந்தோம். ஸோ இந்த வேளையில் வந்து என்னுடைய பழைய ஞாபகங்களை நினைவுபடுத்துறதான ஒரு பொருளை தான் இன்றைய தினம் வந்து அக்காவிட்ட நான் பார்த்துட்டேன். பார்த்த உடனே எனக்கு வந்து பழைய ஞாபகங்கள் ஓடி வந்ததும் இல்லாமல் இன்றைய தினம் அதை நாம் பயன்படுத்தணும் போல இருந்தது. ஸோ அப்போ அதைத்தான் இன்றைய தினம் வந்து பார்க்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து கெவின் சேவனோட வந்து உங்களோட காணொலி பதிவிடுறதும் சந்தோஷம். ஏன்னு சொன்னால் அவங்களையும் வந்து எல்லோருக்கும் பிடிக்கும், நிறைய நாட்களில் கேட்டிருப்பீங்க. ஆகவே இன்றைய தினம் வந்து அவங்களோட குடும்பத்தினத்தையும் பார்த்துக்கொண்டு அப்படியே அங்கால ஒரு தோட்ட வழி இருக்குது, அதையும் இன்றைய தினம் காணொலியில் பார்க்கலாம். சூப்பர். கெவின் பா, அப்படியே ரவுண்ட் அடிக்கணும். அப்போ உயர சீட்டாரு. கெவின் ஓட போறியா? அப்போ வாங்கோ, சிரவணம் வந்து வந்துருக்காரு. யாரு இந்த தம்பி?
பக்கத்து வீடு.
பக்கத்து வீடு தம்பி. தம்பிக்கு என்ன பேர்?
ஷர்வின்.
ஷர்வின். பாருங்க, இந்த குழந்தைக்கே இந்த வெக்க நேரத்தில் நான் எவ்வளோ வெகிட்குரு போடுதுன்னு சொல்லி. ஏன்னா வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு தோட்டம் பார்க்க போகிறோம். இப்போ அதில் வந்து பாருங்க, இங்கால வந்து நல்லா தரையெல்லாம் உழுது இருக்குது, நிலங்கள் பதப்படுத்தி. அதே நேரம் பாருங்க, கெபின் சைக்கிள் ஓட்டத்தை பாருங்க, தாறு மாறாக ஓடிக்கொண்டே இருக்கிறார். இதில் வந்து மிளகாய் கன்றுகள் போட்டிருக்குது பாருங்க. இதெல்லாம் நான் வந்து உங்களோட மாமாவை கல்யாணம் செய்ய முன்னம் இப்படியான சைக்கிள் தான் வச்சிருந்து நான் ஓடினான். அப்போ இன்றைக்கும் கொண்டு விட்டு எங்க கண்டோன்னு சரி என்னோட நல்லா இருக்குல்ல ஓட்டத்துக்கு. அப்போ சரி ஒன்று போடும் கொஞ்சம் கெவின் என்ன செய்கிறான்றாரா?
ஐயோ என்னடா இவன் ஒருதன். நீயும் போய் விளையாட எடுப்பான். கிட்ட பாருங்க எவ்வளவு சிறுவர்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கணும் என்று சொல்லிட்டு. இஞ்சோ பாருங்க, வாவ், எங்க நல்லா பழகினி உம்மாளே இப்படி எங்கே ஓடிக்கொண்டு இருக்கா. அதே மாதிரி இந்த சைக்கிளோட இல்லாம எங்க பழகினீங்க?
இதெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடத்தில் வளரணும்.
பள்ளிக்கூடத்துல பழகினீங்களோ? ஆ, பயம் இல்லாம இப்படி ஓடி திரியுறீங்களே என்ன? ஆ, என்ன உங்களோட இங்கால தோட்ட வழியில் நாங்கள் பாப்பண்டு வந்தால் எங்கள் பெருசாக உண்டையும் காணையில்
அதெல்லாம் பயன். இங்க விளையாடின நான் விளையாட போறேன் பாக்குறீங்களா?
எது விளையாட்டை பார்க்குறதுண்டு இல்லை, தோட்டங்களை என்னத்தை பார்க்குறது? இங்கே இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் தோட்டம் இருக்குது, சரியோ? இந்த பாருங்க, அது பார்க்க.
அத்தை அத்தை நீங்க ஏறுங்க, நான் கூட்டி கொண்டு போறேன்.
மற்ற வேறு எந்த தோட்டத்துக்கு?
நாங்க அப்படி பக்கம் அப்படி பக்கமும் கணக்கா இருக்குது.
நிறைய தோட்டமோ? போய் பார்ப்போம் மேப்பாங்கால.
வாங்க ஏறுங்க, வாங்க, நான் ஏற்றி கொண்டு போவேன்.
அப்போ சைக்கிளை வச்சுட்டு வா. உன்னை நம்பி நான் வர மாட்டேன். உருட்டி கொண்டு போகலாமோ?
ஏன் நீங்க ஓடிக்கொண்டு வாங்க.
சரி, உனவன் சைக்கிளில் போமான்னு சொல்கிறான் தோட்டத்துக்கு. என்ன மாதிரி போகலாமோ நம்பி?
அந்த தோட்டம் அதுக்குள்ள இருக்குது அந்த இது.
சைக்கிள்லையோ உருட்டிட்டு போவோம், உருட்டிட்டு
நானே இது ஒண்ணு
ஓ இல்ல, நீங்க அத்தை இதோட போடுங்க.
போவோம் மூடையில்.
அத்தை இந்த சைக்கிள் கொஞ்சம் இதாத்த அதே மாதிரி என்ன
ஐயோ
அத்தை அண்ணா என்ன இருக்கா பாருங்க. வீட்டுல இருக்கிற சைக்கிள் அரே கையா விட்டுட்டா.
கெவினை நம்பி நான் சைக்கிளில் போகிறேன்னா அவருக்கு ஒரு ஆசையாக என்ன ஏற்றி கொண்டு போகணும்.
என்ன புடிங்க?
நல்ல மரவள்ளி தோட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல மிளகாய் தோட்டம். இங்கே பாருங்க, எல்லாமே நல்ல நல்ல பழுத்த மிளகாய் பாருங்க, காஞ்ச மிளகாய் பழுத்து எல்லாமே காஞ்சி போயிருக்குது. அதே நேரம் இங்கால பச்சையாம இருக்குது. மிளகாய் ஆட்டையை போட போகிறாரம் சரோன் பாப்போம்.
எடுத்துட்டேன்.
நல்லா தான் இருக்குது. அதில் அப்படியே மரவள்ளி தோட்டம் என்ன
சிவப்பு மண்ணு
இங்கால என்ன பின்னேரம் சென்றா அப்படி சிறுவர் எல்லாம் வந்து விளையாடுறதோ டவரும் இருக்குது என்ன.
நெடுக நாங்கள் சைக்கிள்
அது தோட்ட வழி கிணறு என்ன. அதில் நல்ல மரவள்ளி தோட்டம் இருக்கு என்ன,
8ஆம் மாதம் போனேன்.
இங்கேயுமே இங்கேயுமே
பச்சை பசையிலண்டா. ஓ, அதில் போகிற இடத்துலையும் இருக்குது.
அந்த அதுல ஆட்காடி குருவி நிக்குது.
இங்கால எங்க தோட்டத்துக்கியோ ஆட்காட்டி குருவி முட்டையை காவலோ, முட்டையை காவல் என்ன.
அந்த அந்த தோட்டத்துல. ஓ முட்டைக்கா. அது ஒரு சின்ன சத்தம் போட்டா அதுல சாப்பாடு வந்து
அலர்ட்டாக தான் இருக்கும் அப்போ குருவி.
அந்த அது கிடக்கு.
அப்போ இப்போ முட்டையை பார்க்கலாம் பாப்பம்.
ரெண்டு குருவி நிக்குது, ரெண்டு குருவி நிக்குது. அந்த ரெண்டு வடக்க நிக்குது. ஆட்காட்டி குருவி முட்டை வாங்க.
அப்போ இப்போ ஷுவரா முட்டை பார்க்கலாம்.
அதுல வேற காயில் எடுத்து சாப்பிடு.
காயில் எடுத்து சாப்பிட்றது போயில காயோ என்ன மாதிரி இருக்கும் கைக்குமோ?
சும்மா ஒரு டேஸ்ட் இல்லாம
அபி சைக்கிள். ஓ
பாப்போம் ஆட்காட்டி குருவின முட்டையா. இங்கே இது ஆட்காட்டி குருவின முட்டை. இதை பார்க்க வந்து
அங்க நிக்குது குருவி பாருங்க, பயத்துல வருது.
என்ன நிக்குது?
ஓ பார்த்தீங்களா, இது முட்டை ஆள் இப்போ வேறது தானே. முட்டையை கிட்ட நாங்கள் எடுக்க போகிறோம் மண்ணாச்சு.
இந்த இருக்கு.
ஆனால் அது கிட்டே ஆள் ரவுண்ட் அடிக்குதானே,
இப்படியே நிக்கும், போகாது.
இப்படியே நிற்குமோ? அதானே இதில் போட்டிருக்கு இப்படி நடப்பாதையில்.
அது உதுக்குள்ள தோட்டத்துக்கு வந்து நின்று நின்று போட்டு இந்த கொத்து குருவி வந்து அது வந்து மண்டை வழியில வந்து அது சுத்தி சுத்தியே வரக்கு போகாது.
அது சரி, முட்டையை காவல் அது சரியா.
துரத்தினாலும் போகாது.
ஆனால் வேற ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்கலாமே. இங்கே பாருங்க ஆட்காட்டி குருவின முட்டை.
அது தூக்க கூடான்றது.
ஓ, தூக்கக்கூடாதுன்றவியோ? தொடக்கூடா தொடக்கூடா கெவின், அங்கே பேர் தொடக்கூடா.
கெவின் என்ன விட்ட?
குருவி என்ன செய்தாண்டு இந்த முட்டையை நாங்கள் இந்த மற்ற குருவியும் வந்துட்டுது பாருங்க.
தூக்க கூடாது.
இப்போ ஆட்காட்டி குருவி முட்டை தெரியாதாக்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இதுதான் ஆட்காட்டி குருவி முட்டை. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இதுலேயே முட்டையை போட்டிருக்கோம். இது வந்து ஒரு நடப்பாதையிலையா இருக்குது. அநேகமாக இது இந்த நடப்பாதையாக இருக்கு. நடை எல்லாருமே இதை கவனிக்க மாட்டினோம். இருந்தாலும் வந்து பாருங்க, அதே அதுக்கு பாதுகாப்பானுண்டு தாய்க்குருவி போல இருக்குன்னு. இது தாய்க்குருவி இதில் நிற்கிது.
ஓ தாய்
அதே நேரம் அதில் தகப்பன் குருவின்னு நிற்கிறார். ரெண்டு பேரும் இந்த முட்டையை பாதுகாப்பு.
இப்போ இது எத்தனை நாளாக இருக்குது கிட்டத்தட்ட இந்த முட்டை? இதில்
10 நாள்
10 நாளே கிட்டவா? இப்போ நாங்கள் வந்து கோயிலை கண்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாருங்க, நடப்பாதை ரோட்லேயே நல்ல ஒரு பெரிய பப்பாசி இருக்குது. இதில் வந்து காயண்டு குறைவாக இருக்குது, அங்கே அங்கே ஒன்று தான். ஆனால் பாருங்க, இவ்வளோ மொத்தத்தில் வந்து இப்படி என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ரெண்டு மரம் மாதிரியே இருக்குது பப்பாசி. ஆனால் நல்ல நிழல் தரக்கூடிய மாதிரி இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளி பாருங்க. அநேகமாக வந்து இப்போ எல்லாமே இல்லை வெட்டியாச்சு என்ன தம்பி? எல்லா கோயிலையும் பஞ்சால வெட்டி ஆட்டியாச்சு. பாருங்க, இந்த மொட்டு தான் இப்படி பூத்து இருக்குது. இதுதான் கோயில பூ, தெரியாதவர்கள் கண்டு கொள்ளலாம். இங்கே நல்ல சொப்டான இல்லை தேயிலை இந்த வாசம் மணக்குதுன்னு இது
போடு
வந்தது கமையஞ்சால மரவள்ளி தோட்டம், அப்புறம் வந்து கோயில தோட்டம்.
போனா ரைட்.
அதுலேயே வந்து ஸ்பெஷலி என்ன சொல்றது, ஆட்காட்டிக்குருவின முட்டையெல்லாம் பார்த்தாச்சு. அதாவது நான் சொல்லியிருந்தேன் என்னுடைய பழைய ஞாபகங்களை மீட்டெடுத்த அந்த ஒரு பொருள்னு சொல்லி. அதாவது வந்து பாருங்க, இந்த சைக்கிள், அதாவது வந்து நானும் வந்து என்ன சொல்ல, திருமணத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சைக்கிள் தான் ஓடிட்டு இருந்தேன். நான் வந்து ஹிமாலயா சைக்கிளும் விட இந்த சைக்கிள் தான் எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஆகவே நான் என்ன சொல்றது, இதை பார்த்தோன்னே இன்றைய தினம் நானும் ஓடி பார்த்தேன். உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. அதாவது நான் இப்போ வெட்டிங் பண்ணி மெல்லாவிக்கு என்ன சொல்ற, மெல்லாவிக்கு போகும்போது என்னுடைய சைக்கிளை வந்து ஜீவாட்ட தான் கொடுத்தது. கடந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தா நான் கொடுத்த மாதிரியே இந்த சைக்கிள் என்ன சொன்னால் அவர் அப்படியே ஆக்கிட்டார். ஆகவே தான் இப்படியான சைக்கிளில் கண்டாலும் உண்மைக்குமே நான் ஓடி பார்க்கறது சூப்பராக தான் இருக்கு. என்ன இப்படிலாம் பார்த்தேன் என்னண்டு சரி சிக்னல்.
சிக்னல் பின்னுக்கு
இந்த சைக்கிள் என்ன விலை இது?
38.
38. இது இப்போ எவ்வளோ காலம் எடுத்து?
ஒரு 2 கிழமை, ஒரு 3 கிழமை.
3 வேணும் சொன்னா நான் கடைசியாக வந்து பார்க்க இல்லை என்ன நல்லா இருக்குது. ஓகே, இப்போ கனகாலத்துக்கு பிறகு இந்த குட்டீஸோடையும் வந்து இப்போ செரோண்டே ஹெவிண்ட சைக்கிள் ஓட்டத்தையும் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பயம் இல்லாமல் அங்கே இப்போ வரைக்கும் அந்த குட்டியை பாருங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாரு.
பிரேக் இல்லை, பிரேக் இல்லை.
பிரேக் இல்ல வாகனம் மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஓகே, நல்ல சந்தோஷ தருணத்தோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோமே. செரோன் அடுத்தா வந்து செரோனாக நாங்கள் எங்கே சந்திக்கிறது?
புரியுது.
எங்கண்ட குடிகூதலில் தான் சந்திப்போம். சரி, ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். பாய்.